ஆ, வணக்கம். நாங்கள் வந்து திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை யூனியன் கீழநத்தம் பஞ்சாயத்தில் உள்ள கேடிசி நகர் கிறிஸ்டியான் நகர் பி காலனியிலிருந்து உள்ள குடியிருப்பு வாசிகள் நாங்கள். இங்கே இந்த அஹ், வெள்ள மழை காரணத்தினால தெருக்களில் ஏகப்பட்ட தண்ணி அஹ், தேங்கி நிற்கிது. ஏன்னா எங்களுக்கு இதுதான் ஒரே ஒரு வழி. இந்த வழியில் எங்களால் போகவும் முடியல, வரவும் முடியல. ஆனால் நான் எங்கள் எங்கள் வீட்டில் சிறு சிறு குழந்தைகள் இருக்கின்றன. இப்போ பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சு மூணு நாள் ஆகுது, இன்னமும் இந்த தண்ணி வடியலும் இல்லை, முட்டை அளவுக்கு கரண்ட் அளவுக்கு மேலே இருக்குது தண்ணி. இதில் ஏக ஏகப்பட்ட பூச்சி பொட்டைகள், ஏகப்பட்ட அசுத்தமான விஷயங்கள் வீட்டுக்குள்ளே வருது. ஆல்ரெடி மக்கள் வந்து காய்ச்சலால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இது மேலே இன்னும் ஒரு ரெண்டு நாள் இப்படியே இருந்துச்சுன்னா இங்கே டெங்கு பரவுற அபாயம் ஏ- ப- பாதிப்பு அதிகமாக இருக்க க- வாய்ப்பு இருக்குது. பார்த்தீங்கன்னா நாங்கள் பல தடவை பஞ்சாயத்துக்கு வந்து மனு கொடுத்துட்டோம். ஆனால் அந்த மனுக்கு நான் வந்து லெட்டராகவும் எழுதி கொடுத்துட்டேன், ஃபோட்டோ எடுத்து கொடுத்துட்டேன். இது வந்து இந்த மழைன்னு இல்லை, எந்த மழை பெஞ்சாலும் இந்த நிலைமை தான் இங்கே இங்கே இருந்துக்கிட்டு இருக்கு. நான் கொடுத்தும் பலன் இல்லை, யாரும் வந்து கூட பார்க்கல. இங்கே வந்து நான் வந்து அவங்கள போய் நேரடியாகவும் சந்திச்சாச்சு. எங்கள் மக்கள், எங்கள் ஐயா அவங்களுமே ரெண்டு மூணு தடவை அஹ், தகவல் சொல்லியிருக்காங்க. ஆனாலுமே எந்த நடவடிக்கையும் இங்கே எடுக்கலை. இப்போ ஒரு போர்க்கால அடிப்படையில் இங்கேருந்து கொஞ்சம் தண்ணியை ஒரு அவசரம் அவசரம் ஒரு மின் மோட்டாரோ எதையோ பயன்படுத்தி வெளியே எடுத்துட்டு கொஞ்சம் மண் அடிச்சு போட்டால் தான் எங்களால் வெளியே போகவோ வைக்கவோ முடியும். எங்களால் இப்போ வெளியே கூட வர முடியல. ஏன்னா அந் ஒரே ஒரு வழி தான், இந்த வழி கம்ப்ளீட்டாக பிளாக் ஆகிருக்கு. ப ஏதோ ப பசங்க ஸ்கூலுக்கு போகாத காரணத்தினால, லீவ் விட்ட காரணத்தினால அவங்களால உங்களால் கொஞ்சம் வீட்டுக்குள்ளே இருக்கிறனால கொஞ்சம் ப- பிரச்சனை இல்லை. இப்போ மறுபடியும் ஸ்கூல் திறந்தாலும் இப்போ வாகனங்கள், ஆட்டோ, பைக்கு எதுவுமே வர முடியல, எதுவுமே போக முடியல. எங்களால் அன்றா அன்றா அன்றாடைய ச- தேவை இப்போ இதுதான் மெயினான வழி. இப்போ மார்க்கெட்டுக்கோ ப பாளையங்கோட்டைக்கோ மெயின் ரோட்டுக்கோ போகணுன்னா கூட இந்த வழியாக தான் போகணும். ஆனால் அவங்களால போக முடியல. ஆக தயவு செஞ்சு தாங்கள் அஹ், தயவு கூர்ந்து அஹ், நடவடிக்கை எவ்வளோ துரிதமாக எடுக்க முடியுமோ அவ்வளோ துரிதமாக எடுக்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஸோ இங்கே குறைந்த ஒரு பத்து பதினஞ்சு வீடுகளுக்கு மேலே உள்ளதை எல்லா வீடுகளுக்கும் இதே நிலைமை தான். இது வந்து ஒரு நோய் தொற்று ஆரம்பிச்சதுன்னா இன்னும் அது வந்து மோசமான நிலைமைக்கு போயிடும். ஏன்னா சிறு குழந்தைகள்லேருந்து பெரிய ஆள், வயதானவர்கள் முதற்கொண்டு இந்த வீட்டில் தான் வா- வா- வாழ்ந்துக்கிட்டு வசந்து இருந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ நாங்கள் வந்து ஒரு தாழ்மையான கோரிக்கையை கே கேட்குறோம். ஸோ எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் எங்களுக்கு கொஞ்சம் ஒரு நல்ல வசதி ப செய்து தரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.